இன்று பிறந்த நாள் காணும் திருச்சி மறைமாவட்டத்தின் ஆயர் மேதகு சவரிமுத்து ஆரோக்கியராஜ் அவர்களுக்கு நல்வாழ்த்துக்கள். பல்லாண்டு வாழ்ந்து பார்வோற்றும் அளவிற்கு இறையரசின் மதிப்பீடுகளை கட்டி எழுப்பிட மாதா தொலைக்காட்சியின் வாழ்த்துக்களும் ஜெபங்களும். மதுரை உயர்மறை மாவட்டத்தின் அருட்பணியாளரும் தமிழக ஆயர் பேரவையின் சமூக ஊடக பணிக்குழுவின் செயலரும் மற்றும் மாதா தொலைக்காட்சியின் முதன்மை நிர்வாக அதிகாரியுமான அருட்பணியாளர் டேவிட் ஆரோக்கியம் அவர்களுக்கு பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். பல்லாண்டு வாழ்ந்து பார்ப்போற்றும் அளவிற்கு இறையரசின் விழுமியங்களை கட்டி எழுப்பும் சிறந்த அருட்தந்தையாய் பணியாற்ற மாதா தொலைக்காட்சியின் வாழ்த்துக்களும் ஜெபங்களும்.
இன்று பிறந்தநாள் காணும் மதுரை உயர் மறைமாவட்டத்தின் அருட்பணியாளர் மற்றும் மாதா தொலைக்காட்சியின் சமூக ஊடக பணிக்குழுவின் செயலர் அருட்பணியாளர் அலெக்ஸ் ஞானராஜ் அவர்களுக்கு நல்வாழ்த்துக்கள். பல்லாண்டு வாழ்ந்து பார்ப்போற்றும் அளவிற்கு இறையரசின் விழுமியங்களை கட்டி எழுப்பும் சிறந்த அருட்பணியாளராக பணியாற்றிட மாதா தொலைக்காட்சியின் வாழ்த்துக்களும் ஜெபங்களும். யோஹான் இன்று தனது பிறந்த நாளினை கொண்டாடுகிறார். இவரை வாழ்த்துபவர்கள் அப்பா, அம்மா, தாத்தாக்கள், பாட்டிகள், குடும்பத்தினர், உறவினர்கள் மற்றும் நண்பர்கள். ஜேஎல் தியா எலோஷி ஜெரோம் இன்று தனது ஆறாம் ஆண்டு பிறந்த நாளினை கொண்டாடுகிறார். இவரை வாழ்த்துபவர்கள் அப்பா ஜெரோம், அம்மா டோனா, தாத்தாக்கள் ஆபிரகாம், மைக்கேல், அம்மம்மா ஹெலன், பாட்டி Glady, Angie, Angelica, Annie, Rex, Jennifer, Michael, குடும்பத்தினர், உறவினர்கள் மற்றும் நண்பர்கள். கிறிஸ்டினா கவிதா இன்று தனது இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு பிறந்த நாளினை கொண்டாடுகிறார். இவரை வாழ்த்துபவர்கள் அப்பா சகாயராஜ், அம்மா சபீனா, சகோதரி மரிய மெட்டில்டா, மகள் இவாஞ்சலின், குடும்பத்தினர், உறவினர்கள் மற்றும் நண்பர்கள்.